உன் மனம் திரும்பாத கணவனை மனம் மாறி நல்ல ஒரு தெளிவான மனுஷனாக உங்களுக்கு ஏற்ற கணவனாய் மாற்றி கொடுக்கும்படியாய் வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்வழிப்படுத்தும்படியாய் வந்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் படித்து முடித்து அவர்கள் எதிர்காலம் என்னவாகுமோ என்று நீங்கள் கவலையற்றிருக்கலாம். இந்த நாளிலே உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தர் வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள், என்னால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்று சத்தியவசனம் சொல்லுகிறபடியினாலே கர்த்தர் உங்கள் பிள்ளைகளை நல்வழியில் நடத்த அவர் நல்ல ஆலோசனைகளும் போதனைகளும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆம், அன்புக்குரியவர்களே, அந்த நாளிலே உங்கள் இருதயத்தை இயேசுவுக்கு ஒப்புக் கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பு எப்படிப்பட்டது என்றால், கணவன் அன்பு மாறிப்போகும், பிள்ளைகளுடைய அன்பு தணிந்து போகும், உற்றார் உறவினருடைய அன்பு ஒரு நாள் மாறிப்போகும். நீங்கள் நம்பினவர்கள் ஒரு நாள் கைவிடலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அந்த அன்பின் அருள்நாதர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலை மாற்ற ஒருவராலே முடியும். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. உங்கள் குடும்பத்திலே வியாதிப்பட்ட சூழ்நிலையிலே மாத்திரை மருந்துகளை நம்பி மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையிலே மரணம் பரியந்த மாத்திரைகள் சாப்பிட வேண்டும். டாக்டர்கள் ஒருவேளை உங்களுக்கு காலம் குறித்திருக்கலாம். ஆனால் காலத்தையும் கடந்து நிற்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவர். உங்களுடைய மரண சூழ்நிலை மாற்ற அவராலே முடியும். அவர் மரித்தார், மரணத்திலிருந்து ஜெயம் பெற்றார். இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான இறந்து போன உங்கள் அவயங்களை புதுப்பிக்க உயிர்ப்பிக்க அவராலே முடியும். ஒருவேளை குடியினாலே கிட்னி ஃபெயிலியராக இருக்கலாம், அல்லது சுகர் நிமித்தமாக உடம்பு மெலிந்து போயிருக்கலாம், அல்லது மூல வியாதியோ கல் அல்லது கேன்சர் வியாதியோ எப்பேற்பட்ட வியாதியோ இருந்தாலும் ஆண்டவராகி தமது வல்லமையுள்ள கரத்தினாலே அவைகளை மாற்ற அவரால் முடியும். அவரை சகலத்தையும் படைத்தவர். அவரை வானத்தை பூமி உண்டாக்கி மனிதனை உண்டாக்கின தேவன். அவர் மனிதனுக்குள் இருக்க அவயங்களின் தன்மையை அறிந்திருக்கிறார். அவைகளை புதிதாய் மாற்ற அவராலே முடியும். வேதம் சொல்லுகிறது, மனுஷரால் கூடாதது உண்டு, ஆனால் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. ஆம், அன்று அற்புதங்களை அதிசயங்களை செய்த தேவன் இன்றும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். இது எப்படி ஆகும்? இது என் வாழ்க்கையில் இந்த சூழ்நிலை மாறுமா என்று கண்ணீரோடு இருக்கிறதான வாலிப பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் செல்போனில் இருக்கிறதான அதில் பார்த்து கொண்டு அதிலே அடைப்பட்டு இருக்கிறதான வாலிப சகோதர சகோதரிகளே, மோனோகிராஃபிக் என்ற அந்த ஆபாச படத்திற்கு அடிமையாகி அல்லது ஆன்லைன் ரம்மியிலே வாழ்க்கையை தொலைத்து கடன் பிரச்சனையினாலே மரணம்தான் முடிவு என்று நீங்கள் இந்த இரவிலே நினைத்து கொண்டிருக்கலாம். இந்த அன்பின் தேவன் உங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்க, உங்கள் மரண சிந்தையை மாற்றும்படியாக உங்கள் முடிந்து போன வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும்படியாய் வந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தற்கொலை முடிவல்ல. இயேசு கிறிஸ்துவின் கரத்தில் உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்கள் எல்லா சூழ்நிலையும் அறிந்தவராய் இருக்கிறார். நாங்கள் இந்த வேளையில் வந்திருப்பது எங்களுடைய சித்தம் அல்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கிருபையாய் உங்களை ரட்சிக்கும்படியாய், உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாக, உங்களை நேசிக்கிறபடி நான் காலை வேளையில் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவருடைய அன்பு தன் ஜீவனையே இந்த உலகத்துக்கு கையளித்தார். என் ஜனங்கள் கெட்டு போகாதபடிக்கு அவர்கள் என்னோடு பரலோகத்தில் நித்திய நித்தியமாய் வாழ வேண்டும் என்ற ஒரே அன்பு நிமித்தமாய் இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளை தேடி வந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்ப்பத்தில் ஸ்திரியானவள் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆம், பெற்ற தாயானவள் தன் பாலகனை மறக்கலாம், ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை, கைவிடுவதும் இல்லை. அன்புக்குரியவர்களே, உங்களை ஒரு தகப்பனை போல தோள் மேல் சுமந்து தாங்கி வழிநடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்கள் எல்லா சூழ்நிலையும் அறிந்திருக்கிறார். என்னுடைய கடன் பிரச்சனை யாருக்கு தெரியும்? என்னுடைய வியாதியின் சூழ்நிலை யாருக்கு தெரியும்? என்னுடைய வேலை ஸ்தலத்திலே என்னுடைய முதலாளிகள், என்னுடன் பணி செய்கிறவர்கள் என்னை அவதூறாக பேசுகிறார்கள். என் நெருக்கம் அதிகமாக இருக்கிறது, எனக்கு ஒரே மன கஷ்டமாக இருக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அன்பு வாலிப பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களுடன் பணி செய்கிறவர்களை உங்களுக்கு சாதகமாக உங்களோடு மனம் பொருந்தும்படியாய் செய்வார். வேதம் சொல்லுகிறது, உனக்கு எதிராய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதம் வாய்க்காமல் போகும். உனக்கு விரோதமாக பேசுகிற எல்லா நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்கு எதிராய் பேசினவர்கள் உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாய், உன்னுடைய முதலாளி உன்னை அரவணைக்கும்படியாய் தேவன் நல்ல விதமான சூழலை மாற்றி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை மாற்றும்படியாய் உங்களுக்கு உழைக்க பலனையும் அந்த வருமானத்தை மீதம் எடுத்து வைத்து அந்த கடனை அடைக்கும்படியாக தேவன் உங்களுக்கு ஞானத்தையும் கொடுப்பார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ கையிடும் எல்லா வேளையிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ கீழாவதில்லை மேலாவாய், உன்னை வாளாக்காமல் உன்னை தலையாக உயர்த்துவேன் என்று நீ எந்த இடத்தில் வைக்கப்பட்டாயோ அந்த இடத்திலே உன்னை உயர்த்துவேன் என்று இயேசு கிறிஸ்து வாக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, திருமணமாகி பல வருடங்களாக பிள்ளை பாக்கியம் இல்லாது கண்ணீர் வடிக்கிறதான அன்பு சகோதரிகளே, அன்பு அன்பு வாலிப அன்பு குழந்தைகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தையும் நல்ல சுகப்பிரசவத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவார். வேதம் சொல்லுகிறது, பிரசவிக்க பண்ணுகிறவர் பிரசவத்தை தடுப்பாரோ என்று வேதவசனம் சொல்லுகிறபடியினாலே உங்களுடைய குடும்பம் விருத்தியாவதே கர்த்தருடைய சித்தம். அதற்காகவே மனிதனை படைத்தார். மனிதனை படைத்து அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி அவன் மூலமாக பரிசுத்த சந்ததி உருவாகும்படியாக மனுஷனை படைத்தார். அவரை தொழுது கொள்ளும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக மனுஷனை ஆசீர்வதித்தார். அந்த அன்பின் தேவன் உங்கள் சந்ததி முடிந்து போகாதபடிக்கு விருத்தி அடையும்படியாய் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே நீங்கள் ஒன்றை செய்யுங்கள், உங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பும்படியாய் இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய விண்ணப்பத்துக்கும் ஜெபத்திற்கும் பதில் கிடைக்கக்கூடாதபடி உங்கள் பாவங்களே தேவனுக்கும் உங்களுக்கும் பிரிவினையாய் இருக்கிறது என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே நீங்கள் எந்த பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நாங்கள் உங்களை குற்றப்படுத்தும்படியாக வரவில்லை. நாங்கள் ஒரு காலத்திலே இப்பேற்பட்ட பாவங்களுக்கும் இப்பேற்பட்ட பலவீனங்களுக்கும் நாங்கள் அடிமையாக இருந்தோம். குடிப்பழக்கம், போதை பழக்கம், தேவையில்லாத சிந்தைகளுக்கு நாங்கள் அடிமையாய் இருந்து நாங்கள் பாவத்தின் மேல் பாவம் செய்து தேவனுடைய அன்பு என்னதென்று அறியாது இருந்தோம். இந்த அன்பின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்களை தேடி வந்தார். நாங்கள் தேடி போகாத இந்த அன்பின் தேவன் எங்களை தேடி வந்து தமது வார்த்தையினால் எங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து எங்கள் வாழ்க்கையை மாற்றினார். பாவத்தை குறித்து கண்டித்து சொல்லி அந்த பாவத்தை விடும்படியாக எங்களுக்கு பலனை கொடுத்தார். அப்பொழுதுதான் நாங்கள் மனம் திரும்பி இயேசுவின் இடத்தில் எங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்த பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்களுடைய சிந்தைகளையும் இருதயத்தையும் ஆண்டு கொண்டது. தேவன் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்தார். கர்த்தர் எங்கள் சூழ்நிலையை மாற்றி பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக வாழும்படியாய் கர்த்தர் எங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட நாங்களும் மத்தியிலே பேசுகிற எங்களையும் ஒரு சாட்சியாக வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிற ஆனபடியினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. இந்த நாளிலே மனுஷர்கள் விசாரிப்பார்கள், ஆனால் விசாரித்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விசாரிப்பாரானால் அவர் சூழ்நிலை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். கண்ணீரை துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை கவலை மாற்றுகிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உன்னை காக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வலது பக்கத்திலே நிழலாய் இருப்பேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மனுஷன் நாம் பகலில் நடக்கும் பொழுது, நாம் நடக்கும் போதே நம்முடைய நிழல் நம்மை தொடர்கிறது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய கரத்திலே நம்ம வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாள் இந்த ஜீ இந்த பூமியிலே பூமி விட்டு கடந்து போகிற வரைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு நிழலாய் தொடர்ந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராய் இருக்கிறார். நம்மை வெட்கப்படுத்தினவர்கள், நம்மை ஏளனப்படுத்தினவர்கள் மத்தியிலே நம்முடைய உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து ஆசீர்வதிக்கிறவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அந்த அன்பின் தேவன் இந்த நாளிலே உங்களை அன்பாக அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் இடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அன்பின் தேவன் அன்பால் அழைக்கிறார். இதோ வாசப்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்திற்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான், அவன் நித்திய காலமாய் என்னோடு கூட பரலோகத்திலே வாசமாய் இருப்பான் என்று இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் அசரி பண்ணுவீர்கள் என்றால், என்றும் அவர் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மாறாத நித்திய ஸ்தலமாகிய பரலோகம் இருக்கிறது. அவர் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நரகாக்கினை இருக்கிறபடியினாலே இந்த நாளில் வார்த்தையை கேட்டு விட்டுவிடாதபடி இயேசுவின் கரத்தில் உங்கள் வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை பூமியிலே ஆசீர்வதிப்பார், பரலோகத்திலும் கொண்டு சேர்க்கிற வழியாய் இருக்கிறார். நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் பரலோகத்தில் பிரவேசிப்பதில்லை என்று அன்பின் தேவன் சொல்லியிருக்கிறார். இந்த நாளிலே வாழ்க்கையிலும் எங்களுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் இயேசுவின் வாழ் இயேசுவின் கரத்திலே வாழ்க்கை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்க விருப்பப்பட்டீங்கன்னா எங்கள் இடத்துல வாங்க, நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்கள் சூழ்நிலையை மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருகில் இருக்க சபைக்கு போங்க. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்கிறது. ஆமென்.